70 உலக புகழ்பெற்ற அறிவியல் விஞ்ஞானிகளை கண்முன்னே நிறுத்திய ஸ்ரீ ராஜராஜன் சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்கள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜன் சிபிஎஸ்இ பள்ளியின் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு மழலையர் முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் சுமார் 350 அறிவியல் கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் காட்சிப்படுத்தினர். இந்த விழாவின் பள்ளியின் தாளாளரும் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணை வேந்தருமான டாக்டர் எஸ் சுப்பையா கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினராக சிபிஎஸ்ஆர் மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவன சீனியர் தொழில்நுட்ப அதிகாரி டாக்டர் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இவர்களை வரவேற்கும் விதமாக பள்ளி முதல்வர் வடிவாம்பாள் வரவேற்புரை வழங்கினார். இவ்விழாவின் குறிப்பிடத்தக்க சிறப்பு அம்சமாக 70 இந்திய மற்றும் உலக புகழ்பெற்ற அறிவியல் விஞ்ஞானிகள் போல வேடமணிந்து அவர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை அவர்களைப் போலவே பேசியது அனைத்து பார்வையாளர்களையும் வியப்பில் ஆழ்த்தியது. மழலையர் முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் வரை அறிவியல் கண்காட்சியில் கலந்து கொண்டு விண்வெளி கோள்கள், அறிவியல் ஆராய்ச்சிகள், உடல் உறுப்புகள், ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த காய்கறி, பழங்கள், கீரைகள் மற்றும் தங்களது சுய படைப்புகள் போன்றவற்றை செய்து வந்தும் அவற்றை பற்றியும் சிறப்பாக ஆங்கிலத்தில் விளக்கம் அளித்தனர். இவ்விழாவினை பற்றி பள்ளியின் தாளாளர் பேசிய போது, மாணவர்கள் இளம் வயதிலேயே தங்களுடைய படைப்புகளை தன்னம்பிக்கையுடனும் ஆங்கிலத்தில் எடுத்துரைத்ததைக் கண்டு மிகவும் பாராட்டினார். சிறப்பு விருந்தினர் பேசுகையில், அன்றாட வாழ்வில் பயன்படக்கூடிய அறிவியலை எளிய முறையில் அனைவருக்கும் எளிதில் புரியும் வகையில் தங்களுடைய அறிவியல் மாதிரியின் மூலமாக எடுத்துக்காட்டிய மாணவர்களை மிகவும் பாராட்டினார். இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கலந்து கொண்டு மாணவர்களையும் பெற்றோர்களையும் பள்ளி ஆசிரியர்களையும் பள்ளி நிர்வாகத்தையும் பாராட்டினர்.